இந்த பெரும்படுகு முத்தரையர் வம்சத்திலே கட்டி காத்த சாமி இங்க வீரம் குறையாம இருக்கா? இப்ப தெரிஞ்சுவோம். ஹலோ அன்னை தந்தை தான் வணங்கி இந்த அன்னைமலை பட்டியில பஞ்ச நாட்டில இளம்பழம் பழம் நம்ம அம்பலம் பிள்ளைகளை கூட்டி பிறஞ்சாஞ்சு வரையில ஆடு மாட ஓட்டி வரையில அம்பலம் நம்ம எங்க போய் குடியேறுவோம் வழி தெரியல. அப்ப இந்த ஊருல குடிசைய போட்டு குடியேறினாரு நம்ம முப்பாட்டு. அன்னைக்கு இவ்வளவு மக்கள் படையும் இல்ல, அன்னைக்கு பணங்காசு இல்ல பாட்டனுக்கு. இந்த ஊருல குடிகாத்த இந்த பாலடி கருப்பனை தவிர நம்ம பாட்டனுக்கு துணை இல்லை. என் பாலடி கருப்பாணி இருக்கையா இல்லையா? இல்ல கிழவனோட இடுகாடு போயிட்டியாடா. அன்னை தந்ததான் வணங்கியே
அன்னை தன்னை நான் வணங்கி
வாடா டேய் கருப்பு. அன்னை தந்ததான் வணங்கியே பொல்லா பொய்யா சாமினா சொன்ன சொல்லும் மாறாது பாலடி கருப்பா.
டேய்
உன் சொல்வாக்கு தப்பாதுடா என் சீமான காணாமுடா.
ஓடோடி வாடா.
ஏன்டா இருக்கிற டேய்?
ம்
என்ன நினைக்குது இந்த பெரும்புடுகு குளங்காக்க வந்த சாமி? ஏன் இந்த தாமதம் ஒண்ணு தெரியலடா. வாடாடே. ஆளுயர வித்தருவாட்டா மலையாள நாட்டுல உன்னை வச்சு வளர்க்க முடியல, ஓட்டி விட்டான் தண்ணியில.
ஓடோடி வாடா கருப்பா. ம்
மலாட்டாட்டு தண்ணியில வந்து பதினெட்டு லாடர்களையும் நீ படிக்கட்டாக்குற உண்மையானா கொஞ்ச நேரம் வாடா கருப்பு.
டேய் ஓடோடி வாடா. ஆளுயர வீச்சருவாக ஓடோடி வாடா கருப்பு.
ஆளுயர விச்சருவா அசையாது முடியருவா கருப்பே அசையாது கீநாட்டிலவன் புடியருவா வாடா கருப்பு.
ஆளுயர வீச்சருவா உனக்கு அசையாத புடியருவா கருப்பு, அசையாத புடியருவா புடியருவா.
கேட்ட வரம் தந்தோருமா கருப்பே வந்துட்டியா தங்கச்சிய காணா முன்னுதறாண்டா.
ம்
உனக்கு தீத்த கர புன்றாக்கி உனக்கு காளியாத்தா மாரியாத்தான்னு அப்ப அம்பலாம் சொன்னாரா.
டேய் ம்
தலை புள்ள ஆம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா நான் கருப்பேன்னு உன் பேரு வைக்கிறேன். அப்ப பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா நான் தொட்டுச்சு ராக்காயி காளியாத்தாவ நினைக்கிறேன். வாடா
ஓடோடி வாடா கருப்பு. ம்
அஞ்சு சட பரசி வர எங்க ஆத்தாவுக்கு அழகு சட உனக்கு தோணன இடுதத்தா.
ஓடுற. ம்
நீ ரோசாக்காரா தங்கமுடா, நான் வளர்த்த செட்டிச்சி வந்துட்டாடா.
ம் ஓடோடி வாடா கருப்பா. அஞ்சு தலை நாகம் போல, அஞ்சு தலை நாகம் போல நீ ஆடி வர வேணுமையம்மா, ஆடி வர வேணுமம்மா வேணுமம்மா.
பண ஒலையில
ம் தாயே.
எங்க ஆத்தாவுக்கு வண்ண கிழுக்காமுடா. இந்த ரோசா காரிக்கு பண ஒலையில கிழுக்கு செஞ்சாண்டா.
ம் ஓடோடி வாமா தாயே
உன் கிழுக்கு மங்களத்தா. மதுரை நல்ல மாநகரா.
தாயே.
டேய் பாண்டிமுனி,
ம் மதுரை நல்ல நாடகராம ஏன் பாண்டிமுனி ஓடோடி வாயா. ம்
மதுரை நல்ல மாநகரா.
டேய். ம்
வண்டி ஊரு கம்மாயா, வண்டி ஊரு வண்டி ஊரு
ஏய் மதுரை நல்ல மாநகராக வண்டியூரு கம்மாயா, வண்டியூரு கம்மாயா. ம்
வண்டி ஊரு கம்மா விட்டு அந்த கருப்பாயுரணியில என் பாண்டிய என் ரோஜாக்கார தங்கமுடா.
பாண்டி டேய். ம் <laughs>
இவன் பெல்லா போய முனிடா பாண்டி முனி.
ஓடோடி வாடா வண்டியூரு கம்மாயா. எல்லாம் விட்டு வருமாடா நீ, எல்லாம் விட்டு வருமாடா வருமாடா.
கள்ளுச்சேரி கம்மா எடாட்டா முனியாண்டி அறுநூறு வருஷம் உனக்கு சீமக்கருவ உடமரம் எடுக்கடா.
ம் ம் பாண்டி
என் காளிமுனி ஐயா, நாட்டுல இதுவரைக்கும் நீ சொன்ன சொல்ல தப்பால இந்த மக்களை நீ கடைசி வர காக்கணும் முனியாண்டி.
கள்ளிசேரி கம்மாயா ஓடோடி வாடா பாண்டி. ம் டேய்
கள்ளுச்சேரி கம்மா எடா பிறகரதான் படுக்க முனியாண்டிக்கு அவனுக்கு பிறகரதான் படுக்க காளிமுனி ஐயா.
கள்ளிச்சேரி கம்மாயானி ஓடி வர வேணுமடா பாண்டி, ஓடி வர வேணுமடா வேணுமடா.
கெட்டவரம் தந்துருமா ஐயா சாமி,
எட்டவரம் தந்திடுவா எங்க சாமி,
கெட்டவரம் தந்துருமா பாலடி கருப்பு யசாமி, பாலடி கருப்பேன் தாண்டா குலசாமி.
கெட்டவரம் தந்திடுவா எங்க கருப்பு, அட கெட்டவரம் தந்திடுவா.
வந்த சாமி பூரா மலை ஏறணும். பேரன்பு கொண்ட என் உயிரில் மேல என் உடன்பிறப்புகளே, பசித்தோருக்கு உணவு கொடுப்பதில் என்றைக்கும் சலிக்காம வீரத்தமிழனா வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆண்களை பூரா கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நினைத்து வணங்குறேன் உங்களை. கட்டின புருஷனுக்கு இட்லி இருக்கோ இல்லையோ, பெத்த பிள்ளைக்கு சோறு இருக்கோ இல்லையோ, நீ புல்லா தின்று விட்டு சீரியல் பார்க்கக்கூடிய தாய்மார்லதையும் சொல்கிறேன், சீரியலை பாருங்க தாய், மாதம் மாதம் ஒன்றரை லட்சம் ஏற்றி விட்றாங்களாம். புருஷனை போட்டு நாலு பேர் அடிக்கிறாங்க, ஒரு பொம்பளை உன் புருஷனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க வாடின்னு சொல்லுது, விளம்பரம் போடட்ட முடியும். அது வரைக்கும் அவனை அடிக்க சொல்லு, வெதர் வந்து கீழே அடக்கேன். நான் என்ன சொல்ல, பெண்களை பூரா அன்னை தெரசாவை நினைத்து எம்கேஆர் வணங்குறேன். எங்கள் ஆத்தாக்கெல்லாம் இந்த கை தட்டாதுகளை இதுக்குத்தானே தண்ணியை போட்டு புழக்கிறாங்க. கை தட்டுத்தான் ஆம்பளை ஆளெல்லாம் லேசாக நினைக்காத. நீங்களாவது நேரத்துக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு சேலை, ஒரு ஜாக்கெட்டு, பாவாடையை மாற்றிக்கிட்டு. ஆனால் தீபாவளிக்கு எடுத்த அன்னைக்கு எடுத்த சட்டி தாண்டா இன்னும் கண்ணு கண்ணா அயரங்கான்னு பண்ண ஓட்டை மாதிரி இருக்குது, அதை போட்டுக்கு தெரியும். அவன் டெய்லி மாற்றுறது கணேஷ் கோயில தான். உருண்டையை உருண்டையை உருட்டி உருட்டி பூ. ஆ அதுலையும் சில பேர் கண்டுபிடிச்சான் பாரு, இந்த கணேஷ் கோயிலை வச்சா மாவு மாமா வருதுன்னு பூலி பூ தலாணி மாதிரி தச்சு வச்சுட்டேன். அதுலேயும் நம்ம ஆள் வைக்கிற இடம் வேறு வேறு மாதிரி. இங்கே பொத்துருச்சுன்னா இங்கே வைப்பேன், இங்கே ஒரு மாதிரியாக பொத்துருச்சுன்னா இங்கே வைப்பேன், மூக்குல வைப்பேன். இன்னும் என்னைக்கு கபட்டில் வெதரில் வைக்க போகிறாங்க தெரியும். இவன் வச்சிருப்பேன் போலடா, சிரிக்கிறானடா. இளைய சமுதாயமே, என் தம்பிகளே, எங்கள் அன்னைங்களே, குடிக்க வேணாம் யாருமே. நீங்கள் எல்லாரும் நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கணும். அப்போ உங்கள் பாதம் தொட்டு கேட்குறேன், தண்ணி அடிக்காதீங்க. அப்படியே பெண்களை சொல்கிறேன், புருஷன் தண்ணியை போட்டு வந்தால் நீ கவலைப்படாத, நீ ஒரு ஆப்பை சாப்பிட்டு உக்காந்துரு.
வீட்டுக்காரர் வந்து என்னடி உங்கள் அம்மாண்டா, நீ என்னடா கோத்தாண்டு, பிள்ளைய பூரா ஆத்தா அப்பன்னு இங்கிட்டு மணி துள்ளி மண்ணி துள்ளி மண்ணி சங்கமம் ஆடிக்கிட்டே இருக்கு. ஆனால் ஆண்களை விட சேமிப்பில் சிறந்தவர்கள் பெண்களே பெண்களே பெண்கள். உடனே கைதட்டுவிய, லோனு வாங்கி வச்சோம் என்ன மேட்டை கட்டிடுவியோ? ஆ லோனு வாங்கி வச்சு போடுற ஆம்பளை நூறுரூவா பெரட்ட முடியாது. பொம்பளை ஆளுக சைஸாக பேசி போகிறோம் அதிகாரிகிட்ட. வாங்க சார், என்ன கம்பெனி? நான் லோன் ஆஃபீஸர் மேடம். அப்படியா, எத்தனை லட்சம் கொடுப்பியா? அஞ்சு லட்சம் கொடுப்பான். அஞ்சு லட்சம் கொடுத்தா கட்டிடுவீங்களா? என் தாலி எறிய நான் கட்டிடுவேன். மறு வாரம் வருவேன் லோனுக்காரன், போய் சீமக்கல் போய் படுத்துக்கிறோம். அவன் மயன்ட்ட சொல்லிவிடு, அம்மாவுக்கு வயிற்றால ஓதுன்னு சொல்லிவிடு அவன்கிட்ட. அவன் சுதாரிச்சிட்டான், எனக்கு மூணு மாதமாக வந்து லூசு மோசன், அவன் கட்டில் போட்டு படுத்துக்கிறேன். கடை வாங்குவது பெருசு கிடையாது. கடன் இல்லாத மனிதனும் நோய் இல்லாத மனிதன்தான் இந்த உலகத்திலே புனிதமான மனிதனாவான். ரெண்டு இருக்கக்கூடாது, பெருமைக்கு மாவடிக்க கூடாது. அஞ்சு வாரு பூரா கடனில் தான் லோன் போட்டிருக்கேன். அந்த மண்டை வீங்கும் போதே தெரியும். என்ன அதிசய பூலாக்கா சிரிக்கிற, என்ன சிரிப்புது? கே கேன்னு லக்காங்கோழி இறதுன்ற மாதிரி. லோன் வாங்கியிருக்கியா? ஆ, வீட்டுக்காரம்மா வாங்கியிருக்கா? அம்மா வாங்கியிருக்கா? விதி. அதை பெருமையாக சொல்கிறேன் பாரு, எங்கள் அம்மா வாங்கியிருக்கு அப்படின்னு. அது எதை வச்ச கட்டம்? இருக்கிறத வச்சு நீ வாழ்ந்துக்கிட்டீன்னா நாலு பேரை போல ஒரு ஊரில் நீ தலை நிமிர்ந்து நடக்கலாம். ஆனால் தினசரி தண்ணி அடிச்சுக்கிட்டு கடையும் பட்டு வீட்லேயே வேலைக்கு போகாமல் இருந்தீன்னா உன் வீடு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு சொந்தமாயிரும். இதெல்லாம் புரிஞ்சாலுதான் கை தட்டுவேன். பூரா ஆந்திராவா தமிழ்நாடா? என் தம்பி எங்கள் அன்னைங்க தானே கை தட்டலாம். அதுலேயே நீங்கள் பொண்டாட்டிக்கு உங்கள் பொண்டாட்டி உங்கள் பிள்ளை முத்தம் கொடுங்க வேணான்னு சொல்லலை. கணேஷ் கோயில போட்டுக்கிட்டுலாம் முத்தம் கொடுக்காதியாப்பா. வாயில் வச்சுக்கிட்டு முன்னாடி இப்படி போகிறேன் பொண்டாட்டிக்கிட்ட. பொண்டாட்டி சொல்லுது, என்ன சிறுநாய் பீவாடை வருது அப்படிலாம். ஒருத்தன் முதல்ல கொடுத்துருக்கேன், அவன் பொண்டாட்டி வெட்டி வெட்டி இழுத்து கட்டு கட்டில் நெளிஞ்சு. ஏன்னா புருஷனுக்கு மரியாதை கொடுத்தது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி. புருஷன் வருவார், பொண்டாட்டி நிற்கும். ஏய் பான்மதி, என்ன கருவாடை பொறிச்சு கஞ்சி ஊத்துடி. சரி வாங்க சலுப்புடுங்க அப்படித்தேன். இப்போ சொல்லவே முடியாது. ஏய் புளியதர கண்டு, ஏய் இருக்கிற தண்டு போடா முண்டை. ஏய் என்னடி கோத்தா, ஏய் கிளம்பிட்டாடா அம்மா. சரி சரி இருக்கிற சூமிட்டு படுக்கிறேன்னு. ஏன்னா மரியாதை என்பது என்ன? கணவனுக்கு மரியாதை கொடுக்காட்டாலும் பெண்களை சொல்றேன், மாமனார் மாமியாருக்கு கண்டிப்பாக மரியாதை கொடுக்கணும்.
மாமனார் மாமியார்னா யாரு? உங்கள் வீட்டு எதிரியா? க உங்கள் பெத்த தாயதுக்கு அப்புறம் அப்புறம் ஒரு தாய் தகப்பன் யாருன்னா உங்கள் மாமியா மாமனார் தான். எல்லாரும் இன்னைக்கு சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு சம்பாதிங்க, எவ்வளோ கோவக்காரனாக இருங்க, நீ என்ன வேணா சேட்டை பண்ணு, பெற்ற தாய் தகப்பனை மட்டும் கஞ்சிக்கு அலைய விட்டுறாதே ஐயா. இந்த உலகத்தில் சாமினா தாய் தகப்பன் தான். அப்படி எல்லாருமே இருந்துட்டா இந்த தமிழகத்திலே நிறைய ஆதரவற்ற இல்லங்கள் வர தேவையில்லை என்று சொல்லுகிறேன். எம்கே கைதட்டினால பூரா அம்மா அப்பா சொல்ல கேட்டுட்டு தான் போவேன். தானே எனக்கு எரிச்சலாக வர்றது. நானே அப்படித்தான் இருந்தேன். எங்கள் அப்பா என்னை கூப்பிடுவார், டே ராதான்னு, என்ன அந்த வேலையை பாரு, உனக்கு வேலை வேலை மாதிரி இல்லை. எப்படி சொன்னவன் தான் இப்போத்தான் அந்த அருமையெல்லாம் தெரியுது. பட்டு தெரிஞ்சினவன் தான் அந்த கோமாளி எம்கே. அதுக்காக நான் பெருமை மஜிரா, நான் நல்லவன் யோக்கியன்னு சொல்ல. இந்த கிளம்பிட்டால இந்நேரத்தில் செல்ல தூக்கிட்டு போகிறேன்னா கப்ளிங்க்கு தான் போவேன். வேறு இந்நேரத்தில் என்ன அயல் நாட்டு அதிபர் ஒபாமாவா பேசுவார்? கிராம உதவியாளர் எக்கோ குறை சாமி. ஆ வேணாம், தூக்க வரிசையில் மாடு கீடு அத்துட்டு போயிடும். கிராம நிர்வாக அதிகாரி பேர் என்ன ஐயா? பேர் தனபால் ஐயா. வாங்க, மண்ணு ஓட்டலாமா? எம்சாண்ட சொன்னேன், காணா ஆஃபீஸில் இருக்கா? வாங்கப்போ வாங்கப்போ. நல்லா இருக்கு. நல்லா ஒரு ஐநூறுரூவா இருக்குமா? எங்கள் சித்தப்பா தான், வேறு யார்? சரி சித்தப்பா. எப்பா இப்போ எப்படி இருக்கு ஊர் நிலவரம்? கலவரமாக தான் இருக்குன்ட்டார். இந்த மண்ணு ஓட்டும் போது சில பேர் பட்ட வாடு. ஒருத்தன் அப்படித்தான் எங்கள் ஊர் பக்கம் மாட்டிக்கிட்டேன். டிராக்டரில் லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு இருட்டிலே ஓட்டிகிட்டு போய் ஒரு வெளிச்சம் தெரிஞ்சிருக்கு. சரி இதை பிடிச்சி போயிடும்னு போயிருக்கேன். அது போலீஸ் வேணும். கடைசியில் மண்ணை அங்கனே கொட்டி விட்டு இவன் தலையில் மண்ணை வாரி தூக்கிட்டு போனேன். இப்போ பிரெத்து வண்டியெல்லாம் போயிருக்கல மெட்ராஸுக்கெல்லாம், அந்த பிரெத்து வண்டியில் படுத்துக்கிட்டே போகலாம்டா. அதில் இப்போ ஒரு பஸ்ஸுக்காரன் விவரமாக மற்ற வண்டியில் கக்கூசு இல்லைன்னு அவன் கக்கூசு பின்னாடி வச்சுருந்துருக்கேன். அதில் ஒரு ஆள் நல்ல ஒல்லியான ஆள் போய் வெளியே இருந்தவன். அந்த நேரம் வேகத்தடை மட்டாரம் தூக்கி போட்டுருக்கு, முட்டி விட்டையோடு வெளியே போய் விழுந்துட்டேன். இதெல்லாம் ஒரு ஜோக்குன்னு சொல்லி பார்த்தேன், சிரிக்கிற மாதிரி தான் இருக்குண்ணா.
மைசெட்டு உண்மையிலே சூப்பர் தம்பி. இப்படி முப்பது பேர் வேலைக்கு வச்சிருக்கியே, எப்படி சம்பளம் கட்டுப்படி ஆகும்? ஓ, வேடிக்கை பார்த்த வந்தாங்களா எங்கள் அண்ணன் தம்பிகளா? அதே மாதிரி பெண்கள் ஆத்தா தைப்பொங்கல் வந்துச்சுன்னா மண்பானையில் பொங்க கிண்டுத்தான், அதான் சுவீட்டாக இருக்கும். அதுக்கு நினைக்கிது அது என்னைக்கு வேகிறது. பொங்க முடிஞ்சு போய் மாட்டு பொங்க வந்துடும் மாடா. முத நாள் இல்லையா? விசிலில் வை, விசிலை வச்சு மூணு விசிலில் இறக்குறதுக்கு பதிலாக நீ அடுப்புக்கு போயிரு. நாலு விசில் ஆகி களியாக கிண்டி நக்கிட்டு தெரியட்டும். ஆவி டைலாக் மறந்து வச்சாலதான். ஆவி பறக்க சாதம் வடித்தாள் எங்க அப்பத்தா. ஆவி பறக்க வடித்தாள். இவன் ஆவியா போய் அங்கே டொங்காஸ் போட்டான். இப்ப குக்கர் விசில் மாதிரி தான் இருக்கு டவர். வாங்க போ. ஆடு எப்படி இருக்கு பெரியப்பா? பெரியப்பா ஆடு எப்படி இருக்கு பெரியப்பா? சரி சரி, ஆடை பிடிச்சி விடு மேயிறதுக்கு. எங்க ஐயா ஒரு வேலை பார்த்து விட்டார் கோடாங்கி. நாங்கள் பரம்பரை கோடாங்கி. எங்கள் ஐயா முனியாண்டி. நான் அஞ்சாவது படிப்பேன். எங்கள் வீட்டில் கிடமாடு நிறையா இருந்துச்சு. அப்போ எங்கள் ஐயா கூப்பிட்டார், இந்த கிடேரி மடு அடிக்குதுறான்ட்டார். நான் சொன்னேன் துணியை வச்சு துடைக்கவான்னு. அது செய்யக்கூடாது, பிசுன்னு ஒட்டிக்கிறேன். நான் என்ன பண்ணுறேன், இந்த பொட்டை மாட்டை இழுத்து பிடிச்சிக்கிறேன். நம்ம காரி காளையை கூட்டு வந்து அது தவ்வும். தவ்வும் போது உள்ளே இருந்து ஒரு ட்ரில்லு வரும். அதை பிடிச்சி இந்த கப்ளிங்கில் விடுறான்ட்டார். நான் சொன்னேன், ஐயா எந்த இதில் விடு, ஏன் தலையில் விடுன்ட்டார். சரின்னு அந்த மாடு ஏற்கனவே நீக்குற மாதிரி பிட்டு லாக். எனக்கு தெரியல, நான் சின்ன பையன் முட்டுக்கணும். அப்போ வடக்கணும் மாடு தவிச்சு நான் முனியை பிடிச்சி விட்டேன். கிச்சு கிச்சுன்னு அப்படியே. அன்னையிலேருந்து மூணு நாளைக்கு அஞ்சே ஓடிக்க முடியலப்பா. அப்படியே என்னாச்சு, எங்கள் ஐயா தவிட்டாரு அங்கிட்டு.
எதுல
ஆனால் என் தம்பியை மாதிரி கிறிஸ்து வயல உலகத்தில் கிடையாது. எல்லாருமே நீங்கள்லாம் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா உங்கள் கவலையெல்லாம் மறந்து நூறாண்டு காலம் இந்த கருப்பனுடைய அருளோடும் இந்த காளிமுனி அருளோடும் நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். ஏன்னா அப்போத்தான் நான் எத்தனை ஊர் போனாலும் எனக்கு இத்தனை லட்சம் எங்கள் அண்ணன் தம்பியெல்லாம் அக்கா தங்கச்சியெல்லாம் இருக்கான்னு நான் சொல்ல முடியும். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும் ஐயா. இவ்வளோ பாட்டு பாடிட்டே ஒத்த ரூபா வரலையாடா விதி. ஒரு பாட்டு பாடு. பம்பா பெரிய இளையராஜா கட்சியில் தாளம் போட்டே மாதிரி இருந்தா இப்போ ஆடுறி மாப்பிள்ள இதை உடைக்கிறேன். பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
ஏ பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னர் வந்த நேரம்.
போய் போய் புதுக்கு மருந்து ஓடு. ஏலே ஆடுறது என்னடா கபட்டுக்குள்ள அக்கினி சட்டி எடுத்த மாதிரி என்ன ஆட்டம் பேப்பைய மேனே.
பம்பா நதிக்கர ஓரம்
அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் இருமுடிய தலைச்சும் வந்தான் சாமி.
ஏ இருமுடிய கஞ்சி வந்த சாமி.
அதை இறக்கி வைக்க நல்ல வழி காமி. பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் வாயாய் உண்ட நாடகத்தை நிறுத்தி போறாத, காலைல டிவி கட்டணும்.
இந்த இந்த ஆத்தி
ஏலே நான் ஆடத்தான்டா கூப்பிட்டேன், இவன் யாரா அகராதி பையன்? அகரம் கருப்பையா மச்சான், சூப்பர் மச்சான். சட்டி ஓட்டுருந்தா பிள்ளைல அப்படி தெரிஞ்சுச்சுன்னா அந்த முனியை கட் பண்ணிருங்க பாய்.
போலனே.
அந்த இவங்க வேற சிரிச்சுறாங்க. பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டண
அந்த பட்டணத்து மன்னர் வந்த நேரம்
கொல்லிமலை ராலி மலை பிறகு மலை அஞ்சு மலை.
கொல்லி மலை விராலி மலை விறகு மலை அஞ்சு மலை.
கொல்லிமலை ராலி மலை பிறகு மலை ஏன் அஞ்சு மலை. அஞ்சு மலை பாருங்க அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க.
ஏ அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க.
சாமியே சாமி சரணம் சாமியே.
ஐயப்போ ஐயப்ப சரணம் சரணம் ஐயப்போ.